கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி கேட்கிற அனைவருக்கும் கிருபை பெருகுவதாக. இந்த செய்தியோட நோக்கமும் ஜபத்துடைய நோக்கமே நம் தேசம் ஆசீர்வதிக்கப்படணும். தேவ சித்தத்தை நாம் செய்து வரும் நாட்களிலே தேவனுடைய பாதத்தில் சேர வேண்டும். கவனியுங்கள், யோனா 3ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், நினிவே பட்டணம் கீழ்ப்படியாமையினால பாவத்தினால் நிறைந்திருக்கிறபடினால ஒரு ஊழியக்காரரை அனுப்பி அந்த தேசத்துக்கு விரோதமாய் அந்த நாட்டுக்கு விரோதமாய் பிரசங்கம் செய்ய சொல்லுகிறார். அவர் கோபத்தோடு சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, விரோதமாய் பிரசங்கி என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவனுடைய கோபம் அந்த நினிவே பட்டத்தின் மீது இருக்கிறது. ஆகினாலே யோனா எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே 3 நாள் பிரயாண விஸ்தாரமான மகா நகரமாய் இருந்தது. 3 நாள் விஸ்தாரமான நகரம். அடுத்து சொல்றாரு, யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்போது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறினான். இந்த நினிவே பட்டணத்து ஜனங்கள் யோனாவுடைய பிரசங்கத்தை கேட்கிறார்கள். 3 நாள் தான் டைம், பட்டணமே அழிய போகிறது, கர்த்தருடைய உக்கிர கோபம் இறங்கி இருக்கிறது என்று சொல்லி அவர் தீவிரமாய் ரொம்ப வேகமா பிரசங்கிக்கிறார். அந்த வார்த்தையை படிக்கும் போது நமக்கு கொலை நடுங்குது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த செய்தியை கொடுக்கும் போது இந்த நினிவே பட்டணத்து ஜனங்கள் தங்களுடைய மீறுதலிலிருந்து வெளியே வரும்படியாக தேவன் அந்த பட்டணத்தின் மீது இரக்கம் இருந்தபடியினால, அன்பு இருந்தபடியினால எப்பொழுதுமே தேவன் அழிக்கிறவர் அல்ல. அப்படி ஒருவேளை ஜனங்களும் ஜாதிகளும் கொந்தளித்து பாவங்களையும் அக்கிரமங்களையும் செய்து கர்த்தருக்கு விரோதமாக எழும்பும் போது தேவன் எச்சரிக்கை கொடுத்துதான் அழிப்பார். எங்கேயுமே அவர் நாகரிகம் இல்லாம நடந்ததா சரித்திரமே இல்லை. எச்சரிக்கை, முன் எச்சரிக்கை செய்து விட்டுதான் அவர் அழிவை கொண்டு வருகிறார்.
ஒருவேளை மனம் திரும்பலாம் அழிவிலிருந்து தப்பலாம், மனம் திரும்பாம போனா அழிச்சிருவோம். ஆனாலும் அந்த இரக்கமானது மனுமக்களை அவர் மிகவும் மரியாதை கொடுத்து கவனிக்கிறார். மனுமக்கள் தான் ஆண்டவரை தெரிந்து கொள்ளுகிறதில்லை, அவருடைய அன்பை புரிந்து கொள்ளுகிறதில்லை. அன்பு பிரியமானவர்களே, இந்த செய்தி நல்லா கவனித்து பாருங்கள். கீழே சொல்றாரு, அப்போது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து. இந்த ஒரு பிரசங்கத்தை கேட்ட உடனே 40 நாள்ல கவிழ்ந்து போக போது என்று சொல்லி பிரசங்கம் பண்ண உடனே முதல்ல அந்த ஜனங்களுக்கு பயம் வந்தது. அந்த பயம் வந்த உடனே இங்க வேதம் சொல்லுது, அவர்கள் தேவனை விசுவாசித்து. இன்னைக்கு எவ்வளவோ செய்திகளை கேட்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்துல கர்த்தருடைய செய்தி ஏராளமான செய்திகள், கிராமங்கள் ஊழியங்கள் மூலமாக, சபை ஊழியங்கள் மூலமாக, அப்படியாக இன்டர்நெட் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, யூடியூப் மூலமாக, பேஸ்புக் மூலமாக ஊழியங்கள் சென்று கொண்டிருந்தாலும் விசுவாசம் குறைவுதான். ஆனால் இங்கே ஒரே செய்தியில் அந்த பட்டணமே விசுவாசிக்குது. கீழே சொல்றாரு, அப்போது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்து கூறினார்கள், உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்திருந்த உடுப்பை கழற்றி ரெட்டுடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். என்ன அருமையான செய்தி பாருங்க. அந்த நினிவே ஆளக்கூடிய ராஜா, எல்லா ஜனங்களும் இந்த செய்தி கேட்டு பயந்து ரெட்டுடுத்தி துக்க முகமாக, துக்க சரித்திரம், துக்க ஆடை அணிந்து கொண்டு உபவாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த செய்தி ராஜாவுக்கு போன உடனே ராஜா சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து ரெட்டுடுத்தி. இதுதான் ஒரு ராஜாவுடைய கடமை. ஒரு மக்களை நேசிக்கிற ஒரு ராஜாவுடைய கடமை இதுதான். ஒரு ஆட்சியாளன் மக்களை நேசிக்கிறவர்களாக இருந்தால் இறைவனுடைய சத்தத்தை கேட்கணும். இறைவன் இந்த உலகத்தை ஆண்டவர் இயேசு கர்த்தாதி கர்த்தர் இந்த உலகத்தை எப்படி நியாயந்தீர்க்கிறார் என்று கவனிக்கணும். சில நேரங்களில் நியாய தீர்ப்பு நம்ம தேசத்துக்கு நேராய் வருமானால் தேசத்தை ஆளுகிறவர்கள் ஆண்டவர் பாதத்தில் அமர வேண்டும், ஆண்டவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த நினிவே ராஜா உடனே சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து 3 நாள் உபவாசத்தில் உட்கார்ந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு யோனாவுடைய செய்தி அந்த பட்டணத்துக்கு விரோதமாய் கொடுத்த செய்தி, கவிழ்ந்து போகும் அழிந்து போவீர்கள் என்று சொல்லி செய்தி கேட்ட உடனே அதற்கு அவர்கள் எடுத்த முடிவு உபவாசித்து ஜெபிப்போம் என்று முடிவெடுத்தார்கள். இது சற்று கவனித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட ஒரு அழிவான நேரம், ஒரு பயங்கரமான நேரம், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நாம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருக்க வேண்டும். தேவனுடைய தீர்ப்பு பயங்கரமாய் இருந்தாலும் அந்த தீர்ப்பை மாற்றி மனுமக்களை நேசிக்கிற தேவன்.
மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த யோனா பிரசங்கத்தை கேட்டு அந்த நினிவே பட்டணத்தார் எல்லாரும் விசுவாசித்து, தேவனை விசுவாசித்து உபவாசித்து ஜெபித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது கூட இந்த உலகம் முழுவதும் என் தேவனுடைய உக்கிரக கோபத்தோட செய்திகள், உலகம் அக்கினிக்கு இரையாக போகிறது, கொள்ளை நோயினால நிரப்பப்பட போகிறது, நாட்டுக்கு நாடு தேசத்துக்கு தேசம் விரோதம் பகையினால நிரப்பப்பட போகிறது, ஆண்டவருடைய வருகை வருவதற்கு முன்னதானே அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் மனம் திரும்பி உபவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். இந்த சத்தத்துக்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிவோம், உபவாசிப்போம், நம் குடும்பங்களை காப்பாற்றிக் கொள்வோம், நம் தேசத்தையும் நாம் காப்பாற்றுவோம். நிச்சயமாகவே தேவன் இரக்கம் உள்ளவர். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, கிருபையும் இரக்கம் நிறைந்தவரே, நினிவே பட்டணத்தின் மீது இருந்த திட்டத்தை மாற்றி இரக்கம் செய்தது போல எங்கள் மீதும் எங்க குடும்பங்கள் மீதும் செய்தி கேட்கிற பிள்ளைகள் மீது இருக்கிற எல்லா கோபத்தை ஆற்றி நீர் இரக்கம் வைத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். எங்களுடைய சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பலப்படுத்தும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.